Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சென்னையில நடந்த ஏர்ஃபோர்ஸ் ஷோ, விமானப்படையோட அந்த கண்காட்சிகள், அதுக்கு திரண்டிருந்த அந்த பிரம்மாண்ட கூட்டம், அந்த கூட்டத்துல கூட்டத்துல சிக்கி ஒரு அஞ்சு பேர் உயிரிழந்ததுன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. வாய்ப்பு இருந்தா இதை பத்தி அடுத்து ஒரு ஒரு இது இந்த விமான கண்காட்சி எதனால் நடந்துச்சு, எதனால இங்க இந்த கூட்ட நெரிசல்ல இறந்து போனாங்கன்றத தனியா ஒரு வீடியோல நம்ம பார்ப்போம். இப்போ இங்க நம்ம ஊர்ல எப்படி இந்த விமான கண்காட்சியை பத்தி பெரிய அளவுல இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்கோ, அது மாதிரி வடக்கு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருள் என்னன்னா, அங்க haryana Jammu Kashmir தேர்தல், அந்த தேர்தலுக்காக ரிசல்ட் சம்பந்தமா ஒரு Exit Poll இப்ப ரிசல்ட் வந்திருக்குது. தேர்தலோட ரிசல்ட் நாளைக்கு வெளியில வருது. அதுக்கு முன்னாடி Exit Poll யாரு இந்த தேர்தலை ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்குது. இந்த ரிசல்ட் இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி போயிருக்கு. ஏன்னா இத்தனை நாளா பாஜகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்த ஊடகங்கள் எல்லாமே இங்க பாஜக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க போறாங்க. வடக்கு முழுக்க பாஜகவுடைய பெரிய அளவுல ஒரு சரிவை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. modi பிம்பம் சொல்லி என்னெல்லாம் கட்டமைச்சிட்டு இருந்தாங்களோ அந்த பிம்பம் எல்லாம் இப்ப சுக்குநூறா உடஞ்சிட்டு இருக்குன்றத அவங்களுக்கு சார்பா இயங்கக்கூடிய சங்கி ஊடகங்களை இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு முக்கியமான விஷயம். ஏன் இன்னைக்கு இந்த Exit Poll ஒரு பெரிய பேசு பொருளாவது? இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் எக்ஸிட் போல்னு ஒன்று விட்டாங்க. அந்த எக்ஸிட் போல்ல துளி அளவு கூட உண்மை இல்லை. பாஜக நானூறு இடங்கள்ல ஜெயிச்சிடும், முன்னூத்தி ஐம்பது ஜெயிச்சிடும், முன்னூத்தி எண்பது ஜெயிச்சிடும் சொல்லி இஷ்டத்துக்கு அளந்து விட்டு ஒரு போலியான கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க. அது மூலியமா பங்கு சந்தையில பல வகையான மோசடிகள் நடந்துச்சு. ஆனா இந்த எக்ஸிட் போல்ன்றது அப்படி கிடையாது. இங்க வந்து அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம், ஊடகங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அந்த டைம்ல பாஜக சொம்பு தூக்குறதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு கப்சா அடிச்சு விட்டோமே, மக்கள் நம்மளை காரி துப்புனாங்களே, இந்தியா டுடேல லைவ் டிபேட்ல உட்காந்து அந்த கருத்து கணிப்பை வெளியிட்ட அந்த ஊடகங்கள் லைவ் டிபேட்ல உட்காந்து கண்ணீர் சிந்தி அழுதக்கூடிய காட்சி. அப்ப அந்த ஊடகங்களுக்கு ஒரு நிர்பந்தம் என்னன்னா, நம்ம உண்மையான கருத்து கணிப்பு சொல்லி ஆகணும், அப்பதான் மக்கள் இனி நம்ம நியூஸே பார்க்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி அந்த ஊடகங்களுக்கு ஒரு நிர்பந்தம். அந்த நிர்பந்தத்துல இன்னைக்கு உண்மையான ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. பாஜக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கிறாங்க. அப்படி அது மட்டும் இல்லாம பாஜக கிட்ட இருந்து ஆட்சி இன்னைக்கு காங்கிரஸோட கைக்கு மாறுது அப்படின்ற அந்த உண்மை இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல வைரல் ஆகுது. இப்ப இந்த எக்ஸிட் போலோட ரிசல்ட் பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு மீடியாக்கள் எக்ஸிட் போலோட ரிசல்ட் வெளியிட்டு இருக்காங்க. இதுல முதல் haryana, haryana வை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு தொகுதிகள், தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகள். இதுல யார் நாற்பத்தாறு தொகுதிகள் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மெஜாரிட்டியா ஜெயிப்பாங்க, அவங்க தனி பெரும்பான்மையோட அவங்க ஆட்சியை பிடிச்சிடலாம். haryana வை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாஜக மட்டுமே அங்க ஆட்சியை பிடிச்சி பத்து வருஷமா அசைக்க முடியாத ஒரு கட்சியா இருந்துட்டு இருக்காங்க.
இப்போ களத்துல வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, haryana Exit Poll people pulse அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொண்ணூறு தொகுதி இருக்கக்கூடிய haryana வில் காங்கிரஸ் ஐம்பத்தஞ்சு இடங்கள்ல ஜெயிப்பாங்க, பாஜக வெறும் இருபத்தாறு இடங்கள்ல மட்டுமே ஜெயிப்பாங்கன்னு சொல்லி பீப்புள் பல்ஸ் சொல்றாங்க. அதுக்கடுத்து தைனிக் பாஸ்கர், தைனிக் பாஸ்கர்ன்றது அவங்க இந்த கருத்து கணிப்புல ரொம்ப பிரபலமான ஒரு நிறுவனம். தைனிக் பாஸ்கர் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் காங்கிரஸ் ஜெயிப்பாங்க, பாஜக பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்பது இடங்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து ரிப்பப்ளிக் மேட்ரிஸ், ரிப்பப்ளிக் மேட்ரிஸ் காங்கிரஸ் ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ரெண்டு இடங்கள் வரைக்கும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, பாஜக பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு இடங்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து முக்கியமான ஊடகம் India Today, India Today C voters சேர்ந்து அவங்க நடத்தின, அவங்க தான் சார்சோ பார்னு சொன்ன ஒரு கம்பெனி. அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் ஐம்பதுல இருந்து ஐம்பத்தெட்டு இடங்கள் வரைக்கும் காங்கிரஸ் தனியா ஜெயிப்பாங்க, பாஜக இருபதுல இருந்து இருபத்தி எட்டு இடங்கள் மட்டுமே ஜெயிப்பாங்கன்னு சொல்லி இந்தியா டுடே சி ஓட்டர்ஸே சொல்றாங்க. அதுக்கடுத்து நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சாணக்கியா, இவங்களுமே கருத்து கணிப்புல ஒரு பிரபலமான ஒரு நிறுவனம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ரெண்டு இடங்கள் வரைக்கும் காங்கிரஸ் ஜெயிப்பாங்க, பாஜக பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு இடங்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க. அப்போ பாஜக இங்க அவங்க கிட்ட கூட வர முடியாது, பாஜக பெரிய அளவுல ஒரு தோல்வியை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஊடகங்களும் சொல்லுது. காங்கிரஸ் எல்லா ஊடகங்களுடைய கருத்து என்னன்னா, காங்கிரஸ் ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு இடங்கள் வரைக்கும் ஜெயிப்பாங்க, நாற்பத்தாறு ஜெயிச்சாலே மெஜாரிட்டி. ஆனா இங்க காங்கிரஸ் ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு இடங்கள் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்திக்க போறாங்க அப்படின்றதுதான் எல்லா ஊடகங்களோட ஒத்த கருத்தா இருக்கு. மற்றபடி ஒரு அதர்ஸ் மற்ற கட்சிகள் அங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜேஜேபி இருக்கிறாங்க, ஐஎன்எல்டி இருக்கிறாங்க, இது மாதிரியான மற்ற கட்சிகள் அவங்க ஒரு சீட்ல இருந்து மூணு சீட்டு வரைக்கும் அல்லது அதிகபட்சம் அஞ்சு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கிறது. இதர கட்சிகள் ஒரு அஞ்சு சீட்டு வரைக்கும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா காங்கிரஸ் தான் வெற்றி வாய்ப்பு, ஆட்சி பொறுப்பே காங்கிரஸ் கைக்கு வரும்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்போட கருத்தா இருக்குது. இப்ப இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தாங்க சட்டமன்ற தேர்தல் பார்த்தோம்னா, அன்னைக்குமே பாஜகவுக்கு அங்க மெஜாரிட்டி கிடைக்கல. மொத்தம் தொண்ணூறு தொகுதிகளில் பாஜக நாற்பது இடங்கள்ல மட்டுமே ஜெயிச்சாங்க, காங்கிரஸ் அன்னைக்கு முப்பத்தி ஒரு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல. உடனே அங்க மாநில கட்சியா இருக்கக்கூடிய ஜேஜிபி ஜேஜிபி பத்து இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. அப்ப நாற்பது பாஜக, ஜேஜிபி பத்து, இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அமைச்சு அங்க ஆட்சியில உட்கார்ந்தாங்க. அதுக்கடுத்து இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் டைம்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள சீட்டு பங்கீடு விஷயத்துல ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஜேஜிபி விலகி போயிட்டாங்க. அப்பயே இந்த ஆட்சி ரொம்ப இது இழு இழுபறியாவே இருந்துட்டு இருந்த நிலைமையில இன்னைக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் யாருக்குமே தேவையில்ல, காங்கிரஸ் தனியா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்குது. இப்போ இந்த இந்த haryana தான் நீங்க முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த பத்து வருஷம் பாஜக அங்க ஆட்சியில் இருந்துட்டாங்கன்றதால தொடர்ந்து அங்க பல வகையான மத வெறுப்புகள் அந்த இடத்துல இந்த haryana வில் நடத்தப்பட்டுச்சு. பசு ஒருத்த வியாபாரத்துக்காக கொண்டு போனாலோ அல்லது பாலுக்காக கொண்டு போனாலோ இல்ல எருமைகளா வியாபாரத்துக்காக கொண்டு போனாலோ ஒரு மாடு சார்ந்த தோல் வியாபாரத்துக்காக மாட்டோட தோள்கள் கொண்டு போனாலோ நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு கொல்லப்பட்டது இந்த haryana வில். அப்படியே அதுல அதுல குறிப்பா மூணு மனாஜர் இந்த சரௌண்டிங்ல தான் அவன் அநியாயம் பண்ணான். யாராவது ஒருத்தவங்க விலங்குகள் இந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வண்டியை சேஸ் பண்ணி போய் அவங்கள சுட்டு அவங்கள அடி அடின்னு அடிச்சு சாவடிச்சு உயிரோட எரிச்சு சாவடிச்சுன்னு சொல்லி மிகப்பெரிய அராஜகம் நடந்தது எல்லாமே இந்த haryana haryana வோட சுத்து வட்டாரங்கள்ல தான்.
சமீபத்தில் நம்ம பார்த்தது மேவாத்துடைய கலவரம். மேவாத்துல அவ்வளோ பெரிய கலவரம். பஜ்ரங்கதள அமைப்பு சார்பில் நாங்க ராமநவமி நடத்துறோம் அப்படின்ற பேர்ல பள்ளிவாசலுக்கு முன்னாடி போய் வெறுப்பு பாடல்கள் பாடி ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அடிச்சு தாக்கப்பட்டு, இஸ்லாமியரோட வணிக நிறுவனங்கள் அடிச்சு நொறுக்கி கொளுத்தப்பட்டு, ஒரு பள்ளிவாசல் எரிக்கப்பட்டு, பள்ளிவாசலோட இமாம் கத்தியால குத்தி கொல்லப்பட்டு அவ்வளோ பெரிய அராஜகம். ஒரு கட்டத்துல சீக்கியர்கள் வந்து இஸ்லாமியர்களை காப்பாத்துறாங்க. பல சீக்கியர்கள் வந்து இஸ்லாமியர்கள் தெரிச்சு ஓடுறாங்க, உயிருக்கு பயந்து ஓடக்கூடிய நேரத்துல வாங்க எங்க இடத்துக்கு வாங்க, எங்க இடத்துக்கு வாங்க, சேஃபா இருந்தவங்க சொல்லி இப்படியெல்லாம் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இஸ்லாமியர்கள் அவ்வளோ மோசமா நாசப்படுத்தப்பட்டாங்க. இவ்வளோவோ வெறுப்பு அரசியல் காட்டி பண்ணப்பட்ட இந்த haryana இன்னைக்கு பாஜக சுத்துமொட்டமா நான் வலிச்சிட்டு போகக்கூடிய அளவுக்கு, பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கக்கூடிய அளவுக்கு haryana இன்னைக்கு பெரிய ஒரு பதிலடி கொடுக்குது. இதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றது, என்னைக்குமே இந்த வெறுப்பு பிரச்சாரங்கள், வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது ஒரு காலத்துல அவங்களுக்கு கொடுக்கும், ஒரு காலத்துல கை கொடுக்கும், ஒரு காலத்துல அதை வச்சு அரசியல் செய்யலாம். ஆனா அது என்னைக்குமே நிலைக்காது. யாரெல்லாம் அந்த வெறுப்பு அரசியல் மூலியமா உங்களால ஈர்க்கப்பட்டாங்களோ அவங்களே ஒரு காலத்துல உங்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. காரணம் என்னன்னா, இப்ப haryana வுல மக்கள் பெரிய கொதிப்புல இருக்கிறாங்க. ஒரு அடிப்படை வசதி கூட இந்த haryana வுல கிடையாது. இங்க எந்த ஒரு வசதி இல்லாம நாங்க பல இடங்களுக்கு நாங்க வேலைக்கு போக வேண்டி இருக்குது. haryana வுல இருக்கக்கூடிய மல்யுத்த வீரர்கள் அவங்களுக்கு பக்கம் நியாயம் இருந்து எல்லா உரிமையும் அவங்க பக்கம் இருந்துமே உரிமை மறுக்கப்படுது. அப்ப இவ்வளவு பெரிய விஷயம் இருந்துட்டு வெறும் மத வெறுப்பை மட்டும் காட்டிக்கிட்டு எங்களை எல்லா வகையிலும் நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க, இனி உங்களை நாங்க நம்பி ஏமாறுறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லி தான் இன்னைக்கு மக்கள் அந்த பதிலடி கொடுக்க காத்திருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் Jammu Kashmir உடைய தேர்தல். Jammu Kashmir ஓட தேர்தலை இன்னைக்கு மொத்த நாடுமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. ஏன்னா அங்க அஞ்சு வருஷமா எந்த ஒரு தேர்தலுமே நடத்தாம குடியரசுத் தலைவர் கீழே அங்க ஆட்சியை கொண்டு வந்துட்டு பெரிய ஒரு அராஜகம், திறந்த வழி சிறையில ஒரு மாநில மக்களே போட்டு அடைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு அராஜகம். அந்த மக்களுக்குன்னு இருந்த ஒரு உரிமை ஆர்டிகல் த்ரீ செவன்டின்னு சொல்லி அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை, பல மாநிலங்கள் இருக்க மாதிரி இவங்களுக்குமே அந்த உரிமை இருந்துச்சு. அந்த உரிமையை அநியாயமா பறிச்சு அவங்கள இன்னைக்கு வரைக்கும் ஒரு திறந்த வழி சிறையில வச்சிருக்க நேரத்துல அஞ்சு வருஷமா அங்க முறையா நடக்கக்கூடிய தேர்தலை கூட நடத்தாம வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல அந்த மொத்த காஷ்மீர் மக்களுமே பாஜகவுக்கு ஒரு பதில் கொடுக்க தயாரா இருக்காங்க. மக்கள் கையில கடைசி ஆயுதமா இருக்கிறது இந்த வாக்குரிமை தான். அந்த வாக்குரிமை மூலியமா நாங்க பதிலடி எங்களுடைய ஒரு நாங்க பதிலை நாங்க கொடுக்கணும்னு காத்துட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு நடக்க போகுது. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய Exit Poll அங்க என்ன சொல்லுது அப்படின்னா, Jammu Kashmir இலுமே இதே மாதிரி தான் தொண்ணூறு தொகுதிகள், யார் நாற்பத்தாறு இடங்களை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் மெஜாரிட்டி. இப்போ பீப்புள் பல்ஸ் பீப்புள் பல்ஸ் நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் என்சிபியோட கூட்டணியில இருக்கிறாங்க. National conference party, Farooq Abdullah, Omar Abdullah அவங்க கட்சியும் காங்கிரஸ் அவங்க கூட்டணியோட இந்த தேர்தல் அணுகிறாங்க. இந்த காங்கிரஸ் என்சிபி கூட்டணி, இந்த கூட்டணி இதுல என்சிபி மட்டும் முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு இடங்கள் ஜெயிப்பாங்க, காங்கிரஸ் பதிமூணுல இருந்து பதினஞ்சு இடங்கள். அப்போ டோட்டல் இந்த கூட்டணி நாற்பத்தாறுல இருந்து ஐம்பது இடங்கள் வரைக்கும் இந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் தான் அங்க ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொல்லி பீப்புள் பல்ஸ் சொல்றாங்க. பாஜக பாஜக இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு இடங்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்புறம் தைனிக் பாஸ்கர் தைனிக் பாஸ்கர் காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது இடங்கள் வரைக்கும் ஜெயிப்பாங்க, பாஜக இருபதுல இருந்து இருபத்தைந்து இடங்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க. இந்தியா டுடே சி ஓட்டஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி நாற்பதுல இருந்து நாற்பத்தி எட்டு இடங்கள் வரைக்குமோ, பாஜக இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ரெண்டு இடங்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கடுத்து குலிஸ்தான் நியூஸ், குலிஸ்தான்றது காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் நியூஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க தனித்தனியா சொல்றாங்க, என்சிபி இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி எட்டு இடங்கள் வரைக்குமோ, காங்கிரஸ் மூணுல இருந்து ஆறு இடங்கள் வரைக்கும் ஜெயிப்பாங்க. அதாவது டோட்டல் இந்த கூட்டணி ஒரு முப்பத்தாறு இடங்கள் வரைக்கும் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி குலிஸ்தான் நியூஸ் சொல்றாங்க. அப்புறம் Axis My India, Axis My India Congress கூட்டணி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு இடங்கள் வரைக்குமோ, பாஜக இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி நாலு இடங்கள் வரைக்கும் ஜெயிப்பாங்க. நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சாணக்கியா அவங்களும் அதே தான் சொல்றாங்க, காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது இடங்கள் வரைக்கும், பாஜக இருபதுல இருந்து இருபத்தஞ்சு இடங்கள் வரைக்கும். அப்போ டோட்டல் காங்கிரஸ் கூட்டணி இந்த இடத்துல ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தாண்டறது இங்க கஷ்டம் அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு. அங்க இன்னொரு கட்சியா இருக்கக்கூடிய மெஹபூபா முஃப்தி அவங்களுடைய பிடிபி கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மீடியாக்களும் சொல்றது என்னன்னா ஏழுல இருந்து பத்து இடங்கள் வரைக்கும் மெஹபூபா ஜெயிப்பாங்க, ஆறுல இருந்து பத்துக்குள்ள மெஹபூபா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா கடைசியா நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலுல தேர்தல் நடக்கும்போது மெஹபூபா முஃப்தி அவங்க ஒரு அளவுக்கு அவங்களுக்கு அன்னைக்கு பெரும்பான்மை கிடைக்கல. பாஜகவும் மெஹபூபா முஃப்தி ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி வச்சுதான் அங்க ஆட்சி சந்திச்சாங்க. பாஜக கூட கூட்டணி வச்சதால அவங்களுக்கு கிடைச்ச பரிசு வீட்டு சிறையில அடைக்கப்பட்டு அந்த மாநிலத்தோட உரிமை பறிக்கப்படுறதா அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பரிசாவே பார்க்கப்பட்டுச்சு. அதனால மக்களுக்குமே அவங்க மேல ஒரு பெரிய அதிருப்தி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதனாலதான் மெஹபூபா முஃப்தி போன தடவை ஆட்சி பொறுப்புல இருந்த அவங்களே இன்னைக்கு பத்து இடங்கள் கூட அவங்க ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது இல்லாம அதர்ஸ் மற்ற சுயேட்சை கட்சிகள், இப்போ உதாரணத்துக்கு அங்க ரஷீத் இன்ஜினியர் ரஷீதுன்னு சொல்லி ஒருத்தர் இப்ப புதுசா வளர்ந்துட்டு வராரு. இது மாதிரியான தனியா நிற்கக்கூடிய நபர்கள், அதாவது இங்க இங்க மாநிலத்தோட உரிமை பறிக்கப்பட்டிருக்கு, அப்ப இந்த இடத்துல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, அவங்களோட கூட்டணி வச்சு நம்ம மாநிலத்தோட உரிமை மீட்டெடுக்கணும் அப்படின்றதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது இங்க பெரும்பான்மையோட ஒரு கருத்து. ஆனா நாங்க தனியா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிலர் எப்பவுமே தனியா நின்றுட்டு இருக்கிறாங்க. தனியா நிற்கக்கூடிய இந்த நபர்கள், அதாவது டோட்டல் சுயேட்சை நிற்கக்கூடிய தனித்தனி நபர்கள் எல்லாருமே சேர்ந்து ஆறுல இருந்து பன்னெண்டு இடங்கள் வரைக்கும் ஜெயிக்க முடியும். ஆனா எப்படியோ காங்கிரஸ் கூட்டணி தான் இங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி எல்லா மீடியாக்களோட கருத்துமே இதுவா இருக்கு. அப்ப ஆக மொத்தம் haryana, Jammu Kashmir இந்த ரெண்டு மாநிலத்திலுமே காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிக்க போறாங்க. பாஜக பத்து வருஷமா செஞ்சுட்டு இருந்த ஆட்சி இழக்க போறாங்க. அந்த மக்கள் காஷ்மீர் மக்களை ஒடுக்கி வச்சு குடியரசுத் தலைவர் தலைமையில் ஆட்சி செஞ்சிருந்தாங்களே அதையுமே இன்னைக்கு இழக்க போறாங்க அப்படின்றது இந்த Exit Poll மூலியமா நமக்கு தெரிய வருது. இன்னும் நாளைக்கு ரிசல்ட் வந்துடும். நாளைக்கு எட்டாம் தேதி ரிசல்ட், ரிசல்ட்ல என்ன நடக்குது, அங்க கள நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் அதுதான் இந்த வெறுப்பு அரசியல் மூலியமா இவங்க கட்டி அமைக்கக்கூடிய கோட்டைகள், modi பிம்பம் modi பிம்பம் சொல்லி சோசியல் மீடியா மூலியமா வாட்ஸ்அப் வதந்திகள் மூலியமா பரப்பக்கூடிய செய்திகள் அங்க தாக்கு பிடிக்கல. வடக்குல தொடர்ந்து பாஜகவுடைய பிம்பங்கள் சரிஞ்சிட்டு வர்றதுங்கிறது இது மூலியமா நமக்கு தெரிய வருது. ஏன்னா இப்போ மோடிஜியை பார்த்தோம்னா இப்ப இந்த தேர்தல் எடுத்தோங்களேன், நாலு மாநிலத்துல ஒன்னாவது தேர்தல் நடக்க வேண்டியது. ஆனா haryana எப்படியும் ஜெயிச்சிருவோம், ஏன்னா அங்க பல மத மோதல்கள் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி haryana வுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. haryana வே நக்கிட்டு போயிடுச்சு. இன்னும் மகாராஷ்டிரா, அடுத்து ஜார்க்கண்ட்லாம் பெரிய அடிவாங்க காத்திருக்கிறாங்க. அதனால தான் நேற்று நம்ம பாஜக சார்பில் பார்த்தோம்னா ஜார்க்கண்டுடைய தேர்தலில் இலவசங்களை வாரி இறைக்கிறாங்க. மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு பெண்களுக்கு நாங்க மாசம் ரெண்டாயிரத்தி நூறு ரூபா தரப்போறோம், இலவச சிலிண்டர் தரப்போறோம்னு சொல்லி ஆஃபர்களை அள்ளி தெளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல இவங்க தான் சொன்னாங்க இலவசங்கள் நாட்டை சீரழிக்கிறது அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு இலவசங்களை வாரி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வடக்கு முழுக்க பாஜகவுடைய பிம்பங்கள், அவங்களுடைய செல்வாக்குகள் தொடர்ந்து சரிவை நோக்கி சந்திச்சுட்டு இருக்கு. இந்த சரிவால ரெண்டா இப்ப இப்ப மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கக்கூடிய இந்த modi அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்குமாச்சும் இவங்க ஆட்சி பொறுப்புல தாக்கு பிடிப்பாங்களா அப்படிங்கிறது தான் பொது சமூகம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி அளிக்குது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.